திமுக அரசு இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியின் முடிவில் மக்களை ஏமாற்றிய ஒரு அரசாக, நிர்வாகத்திறனற்ற ஒரு அரசாக, ஒரு பொம்மை முதலமைச்சரை வைத்து செயல்படக்கூடிய ஒரு அரசாக திகழ்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கடந்த தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியில் இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் பார்த்துருந்தா அந்த அஞ்சு வருஷத்தில் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருந்துருக்கணும். அது நடந்ததா என்றால் இல்லை. இப்போ நெருக்கி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். இன்னும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, ஐந்தரை லட்சம் வேக்கன்சி அரசு பணியில் அதை நாங்கள் வந்து பூர்த்தி செய்வோம்னு சொன்னாங்க. அது நடந்திருக்கானா? அதுவும் நடக்கவில்லை. இன்றைய தேதிக்கு ஏழு லட்சம் வேக்கன்சி இருக்குது அரசு பதவிகளில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இளைஞர் சமுதாயத்தை ஏமாற்றிய ஒரு அரசாகத்தான் திமுக அரசு இருக்கிறது. அவங்க கொடுத்த இன்னொரு வாக்குறுதி, நீட்டு தேர்வை நாங்கள் ஒழிப்போம்னு சொன்னாங்க. அதற்கான ரகசியம் தெரியும்னு சொன்னாங்க. அதை நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் என்ன செஞ்சாங்க, இன்றைக்கி இருபத்தி நாலு அப்பாவி மாணவ மாணவி உயிர் பலியானது தான் மிச்சம். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீட்டுக்கு எதிரான கையெழுத்துன்னு சொல்லி ஒரு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போகிறோம்னு சொல்லி அதை வந்து சேலத்தில் திமுகவோட இளைஞரணி மாநாடு நடக்கக்கூடிய இடத்துல குப்பை தொட்டியில் தான் பார்த்தோம்.